எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் எப்பயுமே வைத்திருக்கக்கூடாத முக்கியமான பத்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நமக்கு தொடர்ந்து பண கஷ்டங்கள் ஏற்படுது, இல்லை முன்னேற்றத்தில் தடைகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுதும், வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதுக்கு காரணமாக அமையக்கூடியது தான் இந்த பத்து பொருட்கள். அதனால் பதிவை முழுமையாக பாருங்கள். நான் சொல்லக்கூடிய பத்து பொருட்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு உங்கள் வீடுகளில் தவறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயமாக அகற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்து பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் தொட்டதெல்லாமே துலங்கும். இனியும் தாமதிக்க வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சாதாரணமாகவே நம்ம வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது எத்தனையோ நாட்கள் நம்ம வெளியூரில் போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் இல்லை வெளிநாடுகளுக்கு போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் சரி, மறுபடியும் நம்ம வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வார்த்தைகளால் சொல்லி விவரிக்க முடியாது. அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நம்ம வீடு நமக்கு தரும். அப்படி அந்த வீடு நமக்கு ஒரு சில நேரங்களில் முன்னேற்ற தடைகளுக்கு காரணமாக அமையுது அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஆச்சரியம் தரக்கூடிய விதத்தில் இருந்தாலுமே அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆமாங்க, நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் எண்ணற்றவையாக இருக்கும். இதோ நமக்கு இந்த விஷயம் சாத்தியமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இழுபறியாக இழுத்துக்கிட்டே போகும். அப்படி அந்த மாதிரி முன்னேற்ற தடைகள் இல்லை ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு காரணமாக இந்த பத்து பொருட்கள் அமையுது. அதனால் முதல் விஷயமா இந்த பதிவை கேட்டதுமே இந்த பதிவில் சொன்ன பத்து பொருட்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ இல்லை நீங்களே அறியாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலோ முதல்ல தேடி பாருங்க. தேடி பார்த்து அந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமாக அகற்றி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, அப்படி அந்த பத்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாமா? முதல் பொருள், ஓடாத இயந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ மின்சாரம் சம்மந்தப்பட்ட பொருட்களாக இருக்கலாம், இல்லை கடிகாரமாக இருக்கலாம், தையல் மிஷினாக இருக்கலாம், எதை நம்ம பயன்படுத்தாமல் அப்படியே வைத்திருக்கிறோம், அது துரு பிடிச்சிருக்கு இல்லை ஓட முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதை வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ சைக்கிள் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் முத முதல்ல வாங்கினது அப்படிங்கிறதுக்காக வைத்திருப்போம். அது ஓடாத நிலையில் இருக்கும், துரு பிடிச்சிருக்கும், ஆனாலும் அது ரொம்ப பொக்கிஷமாக வைத்திருப்போம். துரு பிடித்திருக்கு இல்லை நம்மளால் இயக்க முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயமாக அதை அகற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்துமே நமக்கு எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே விளைவிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிழிந்த துணிகள். இப்போ நிறைய நேரங்களில் நம்ம வைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைத்திருப்பது கிடையாது. ஒரு சிலர் நமக்கு அன்பு பரிசாக கொடுத்ததா இருக்கலாம், இல்லை நம்மளையும் அறியாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நெடு நாட்களாக நம்ம வீட்டில் பீரோவில் ஒரு சில துணிகள் தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். அந்த துணிகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பட்டு புடவையே இருக்குது அப்படின்னாக்கா அது நமக்கு யாராவது கொடுத்ததா இருக்கலாம், இல்லை நம்மளே நம்மளுடைய சம்பாத்தியத்தில் முதன் முதல்ல வாங்கின புடவையாக இருக்கலாம். அது மடிப்பு களையாமல் அப்பப்போ நம்ம எடுத்து பார்ப்போம். ஆனால் ஒரு சில நேரங்களில் அப்படியே மடிப்போடு வைத்திருக்கும் பொழுது அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க லேசாக கிழிசல் விட்டுருக்கோம். அப்படி அந்த மாதிரியான பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நம்ம அகற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்ம வெளியிடங்களில் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி துணியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வீட்டு பீரோவையும் ஒரு முறை அலசுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பழைய சுவாமி படங்கள். நல்ல பொலிவோடு இருக்கக்கூடிய சுவாமியினுடைய திருமுகம் தெரியக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய படங்களை மட்டுமே வைத்து நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜைகள் செய்யணும். இதை தாண்டி இது தலைமுறை தலைமுறையாக நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உடைந்த சுவாமி படங்களை வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதே மாதிரி தான் சிலைகள். இப்போ ஒரு சிலர் நம்ம வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பழமை வாய்ந்த சிலைகள் எல்லாமே, அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டி பயன்படுத்தினது இந்த மாதிரி சிலைகள் வைத்திருப்போம். அந்த சிலையினுடைய தன்மை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சிறப்பு. ஒரு சில நேரங்களில் அந்த சிலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு சில பகுதிகள் உடைந்திருக்கும், இல்லை தேய்ந்து போயிருக்கும். அப்படி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா என்னதான் நமக்கு பழமையானது இல்லை நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக வீடுகளில் வைத்திருக்கக்கூடாது. இதனால் நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் பெருகுவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்பயுமே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. அதனால் இந்த ஒரு பொருள் இருந்தால் முதல் விஷயமா நீங்கள் மாற்றி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடைந்த பொருட்கள். இப்போ உடைந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது விரிசல் விட்ட கண்ணாடியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களில் ஒடுக்கு விழுந்திருக்கு, இல்லை அதனுடைய கைப்பிடி உடஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம், இல்லை அது நம்மளுடைய பயன்பாட்டுக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். அதனால் நமக்கு எந்த ஒரு பெருசாக பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதால நம்ம கைப்பிடி போன பாத்திரங்களை பயன்படுத்துவோம். இல்லை ஒரு சில நேரங்களில் நம்மளையும் அறியாமல் பார்த்தீங்கன்னா பரன் மேலே நிறைய பாத்திரங்கள் போட்டு வைத்திருப்போம். அதனுடைய தன்மை மாறுபட்டிருக்கும். இரும்பு பாத்திரங்கள் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் துரு பிடித்து போயிருக்கும். இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மனசுமை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே அகற்றி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சமையல் அறையிலையும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அதில் விரிசல் விட்டுருக்குன்னா கட்டாயம் நம்ம பயன்படுத்தவே கூடாது. முதல் விஷயமா அதை மாற்றிடுங்க. அடுத்தது ஐந்தாவது பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்ட பூட்டு. இப்போ உடைந்த பூட்டு, இப்போ பூட்டு உடைக்கப்பட்ட பீரோ, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் வைத்திருப்போம், தெரியாமல் தான் வைத்திருப்போம். ஆனால் இது வீட்டினுடைய செல்வ வளத்தை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து லேசாக ஆட்டம் கண்டுக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த மாதிரி ஆட்டம் காணக்கூடிய கட்டிலை வந்து கண்டிப்பாக வீடுகளில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதனால் கெட்ட கனவுகள் எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். தூங்குனா கூட நம்மளால் சரியாக தூங்க முடியாது, ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு தொடர்ந்து ஏற்படும் அப்படிங்கிறதால தான் கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முதல் விஷயமா அதை அகற்றி விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டினுடைய சுவரை அவ்வப்போது கண்காணிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம வருடத்தில் ஒரு முறை பூசுவது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி நம்ம பூசிட்டாலுமே வருஷா வருஷம் நாங்கள் பூசுகிறோம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. மழைக்காலங்கள் வரும் பொழுது ஒரு சிலருடைய வீட்டு சுவரில் பார்த்தீங்கன்னா பூஞ்சை தொற்றுகள் எல்லாமே ஏற்படும். இதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அதில் தொடர்ந்து நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதும், நம்ம எந்த ஒரு காரியத்தை முன்வைத்து எடுத்து சென்றாலுமே அந்த காரியத்தில் தொடர்ந்து தடைகள் ஏற்படும். இதனால் நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அதனால அவ்வப்போது கண்காணிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அடுத்ததாக ஏழாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்கள். வருஷத்தில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்கள் அரைப்பது அப்படிங்கிறது இன்றளவும் நிறைய பேர் கடைபிடிக்கக்கூடிய ஒன்று தான். அப்படி நம்ம மசாலா பொருட்கள் அரைத்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய தன்மை எப்படி இருக்குங்கிறத நம்ம அவ்வப்போது கண்காணிக்கணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாக்க அதில் வண்டுகள், பூச்சிகள் இது எல்லாமே வரும். இன்னும் ஒரு சில நேரங்களில் பூஞ்சைகள் எல்லாமே தொற்று, பூஞ்சை தொற்று இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரும். இப்படி இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அது எதிர்மறை ஆற்றலை தான் விளைவிக்கும். அப்படிங்கிறதால இந்த மாதிரியான பொருட்கள் பெண்கள் கண்டிப்பாக அவ்வப்போது கண்காணிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக எட்டாவது பொருள். நிறைய பேருடைய வீட்டில் வந்து துடைப்பம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பழசாக போயிருக்கும். இல்லை பழசாக இருக்கக்கூடிய துடைப்பத்தை கூட தூக்கி போடாமல் வைத்திருப்பாங்க. அப்படி அந்த மாதிரியான தவறு செய்யக்கூடாது. துடைப்பத்தை தானமாக தரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருப்போம். இப்போ ஒரு சிலருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா துடைப்பம் ரொம்ப சிறுசாக போயிருக்கும். அதை வைத்து சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது சாத்தியப்படாத நிலையில் கூட இருக்கும். இருந்தாலும் வைத்திருப்பாங்க. அப்படி நம்ம வைத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் எதிர்மறை ஆற்றல் மட்டும்தான் கூடும். பழைய துடைப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறிய அளவில் போயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம தூக்கி போடும் பொழுது அதை அடுத்தவர்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு நம்ம மாற்றி தூக்கி போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் வீட்டில் வைத்திருப்பது அப்படிங்கிறது எப்பயுமே செய்யக்கூடாது. அடுத்ததாக ஒன்பதாவது பொருள், பழைய செருப்புகள், ஷூக்கள் இது எப்பயுமே வைத்திருக்கக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லார்கிட்டையுமே ஒரு ஜோடி செருப்பு தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வைத்திருக்கக்கூடிய ஆடையினுடைய நிறத்திற்கு ஏற்றாற் போல செருப்புகள் வாங்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பழைய செருப்புகள், அந்த செருப்பினுடைய தன்மை நம்ம நிறைய வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த செருப்பினுடைய தன்மை மாறுபடும். அப்படி அந்த மாறுபட்டாலுமே நம்ம அப்படியே வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எதிர்மறை ஆற்றல் மட்டும்தான் கூடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தேவைக்கு ஏற்றாற் போல இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத வழக்கத்துக்கு கொண்டு வாங்க. இது இதனால பணமும் மிச்சமாகும், எதிர்மறை ஆற்றலும் சேராமல் இருக்கும். அடுத்ததா பத்தாவது பொருள், கால் மிதியடிகளினுடைய தன்மை எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக சரிபார்க்கணும். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய மிதியடிகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம புதுசாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும். இப்போ ஒரு சிலர் பழைய ஆடைகளையே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதியடியாக மாற்றி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நம்ம பணத்தை மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி நினைத்து செய்கிறோம். ஆனால் கண்டிப்பாக அதனால எதிர்மறை ஆற்றலும் அதே சமயத்தில் ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், இல்லை ஏதோ ஒரு மனசுமை எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. எப்பயுமே நம்ம கால் மிதியடிகளை வந்து அதுக்கு ஏற்றாற் போல் நம்ம வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி அதனுடைய தன்மை மாறுபடும் பொழுது கண்டிப்பாக தூக்கி எறிந்து விடுவது அப்படிங்கிறதையும் செய்யணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக நம்ம வீட்டில் எந்த பத்து பொருட்கள் கண்டிப்பாக இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஒன்று ரெண்டு உங்கள் வீடுகளில் அறியாமையின் காரணமாக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல அதை அகற்றி விடுவது அப்படிங்கிறத செய்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.